நமோஸ்துதே.
யா தேவி.
யா தேவி.
சர்வ.
சர்வ.
பூதேஷு.
பூதேஷு.
லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
ரூபேண.
ரூபேண.
சம்ஸ்திதா.
சம்ஸ்திதா.
ஓம்.
ஓம்.
உலகமும்.
உலகமும்.
உவப்புற.
உவப்புற.
வாழ்வருள்.
வாழ்வருள்.
போற்றி.
போற்றி.
ஓம்.
ஓம்.
உயிர்களின்.
உயிர்களின். தீபத்தை எல்லாரும் ஏத்துங்க.
ஓம் சர்வமங்கள
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே
பிரார்த்தனை பண்ணி ரெண்டு புஷ்பத்தை எடுத்து தீபத்தினுடைய விளக்கு பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிடணும். இப்ப அப்படியே ஒரு ஒரு பூவா எடுத்துட்டு வந்து அப்படியே ரெண்டு புஷ்பத்தை எடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சதுர்புஜா மகாலட்சுமி. அப்படி எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. சதுர்புஜா மகாலட்சுமி.
பேரின்ப.
பெருங்கையாய்.
பெருங்கையாய்.
புரிந்தாய் போற்றி.
புரிந்தாய் போற்றி.
ஓம்.
ஓம்.
பேரருள்.
பேரருள்.
கடலாம்.
கடலாம்.
பொருளே போற்றி.
பொருளே ஈந்தாய் போற்றி.
ஓம்.
ஓம்.
மங்கள.
மங்கள.
நாயகியே.
நாயகியே.
மாமணி போற்றி.
மாமணி போற்றி.
ஓம்.
ஓம்.
வளமை. இயல்பினாய் போற்றி.
இயல்பினாய் போற்றி.
ஓம்.
ஓம்.
எரிசுடராய்.
எரிசுடராய்.
நின்ற.
நின்ற.
இறைவி ஒழித்து.
இருள் பொழித்து.
இன்பம.
இன்பம.
ஈவாய் போற்றி.
ஈவாய் போற்றி.
ஓம்.
ஓம்.
அருள்மொழிந்து.
அருள்மொழிந்து.
எம்மை போற்றி.
சார்வோர் போற்றி.
ஓம்.
ஓம்.
ஓதுவார்.
ஓதுவார்.
அகத்து.
அகத்து.
உரை.
உரை உணர்த்துவார் போற்றி.
ஓம்.
ஓம்.
நலமிலா.
நலமிலா.
உயிர்க்கு.
உயிர்க்கு.
நல்குக போற்றி.
நல்குக போற்றி.
ஓம்.
ஓம்.
தாயே போற்றி.
பெண்ணே போற்றி.
ஓம்.
ஓம்.
அன்பொழி.
அன்பொழி.
பிறப்பாய்.
பிறப்பாய்.
வளர்ந்தாய் போற்றி.
வளர்ந்தாய் போற்றி.
ஓம்.